பொதுவாக நம்மள எல்லாரும் நினைக்கிறது ஒன்றாக்கும், நடக்கிறது ஒன்றாக்கும். என்னுடைய லைஃப்லையும் இப்போ ரீசெண்டாக அந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. அது ஏன்னு சொல்லிட்டு தெரில. அது எப்படியும் இருக்கும், நம்ம ஓட்டத்தை நம்ம ஓட்டிகிட்டே இருப்போம் அப்படின்றது தான் என்னுடைய தாட் எப்பயுமே. சரி, அதை விடுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்னுடைய லைஃப்பில் ஒரு ஸ்பெஷலான டே. அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துட்டேன். எழுந்த உடனே நான் எப்பயுமே வந்து ரெகுலராக வந்து வெளியே மாடு ஒரு டைம் பார்த்துட்டு போவேன். அந்த மாதிரி பார்த்துட்டு போனால் தான் எனக்கு ஒரு திருப்தி. யார் மூஞ்சிலும் டக்குன்னு நான் வந்து அவ்வளோ சீக்கிரம் முழிக்க மாட்டேன். மாடை பார்த்தா தான் எனக்கு ஒரு திருப்தி அப்படின்றதுனால மாட்டை பார்த்துட்டு போயிடுவேன். அப்புறம் வந்து காலைல சமையல், பசங்களுக்கு சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு டக்குன்னு நம்ம பால் கறக்கிறதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சாதான் அப்படின்றதுனால சரி பசங்க பூரி செய் கேட்டிருந்தாங்க அப்படின்றதுனால சரி பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு தாளிச்சிடலாம், அதுக்குள்ளேயே மாவு வந்து ஊறிடும் அப்படின்றதுனால பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு குருமா மாதிரி வைக்கலாம் அப்படின்றதுனால எல்லா காயும் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு வந்து எப்பவுமே இந்த எல்லாத்தையும் ஒட்டுக்காக ரெடி பண்ணி வச்சுன்னு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு பற்ற வைக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு டைமும் இல்லை, அந்த அளவுக்கு பொறுமையும் இல்லை. டைம் க இருக்கிற அந்த ஒரு மணி நேரத்தில் டக்கு டக்குன்னு நம்ம எல்லா வேலையும் முடிச்சாகணும் அப்படின்றதுனால நான் எப்பவுமே இப்படி தான் செய்வேன். அடுப்பை பற்ற வச்சு ஒவ்வொன்றா கட் பண்ணி போட்டு டக்கு டக்குன்னு அப்படியே தாளிச்சுப்பேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் செஞ்சிட்ருக்கேன். இந்த ஸ்பெஷலான டேல எங்கள் பையனுக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுத்துருந்தேன் ஸ்கூலுக்கு. ஆனால் எங்கள் பொண்ணு வந்து இன்றைக்கி அதுதான் வேணும்னா சரி இன்றைக்கி முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து வராகியம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னால இந்த வீடியோ வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே எடுத்தது, இருபத்தெட்டாம் தேதி எடுத்தது. அன்னைக்கு வந்து சரி செய்யக்கூடாது அப்படின்றனால சரி அவங்க பூரியும் இந்த குருமா வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு குருமாவை தாளிச்சு விட்டேன். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி குருமா வந்து அதிகமாக நான் எங்கள் வீட்டில் செய்வேன். பரோட்டாலாம் பசங்களுக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி குருமா செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம பூரி வச்சு சாப்பிட்டா பரோட்டா சாப்பிட்ற டேஸ்ட் வரும். அதனால் பசங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதனால் அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வேன் வீட்டில். அதுக்கப்புறம் குழம்பு தாளிச்சு விட்டு சரி பூரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வேலை காலையில் டைமில் எடுக்கக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. நம்ம ஒவ்வொன்றா தேய்ச்சி ஒவ்வொன்றா போட்டு எடுத்து அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டைம் எடுத்துருது. சரி நானும் மோஸ்ட்லி இந்த மாதிரி வேலை அதிகமாக எடுக்க மாட்டேன் காலையில் டைமில். சரி எங்கள் பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து அவளுக்கான டே இது அப்படின்றதுனால சரி அவள் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வேணான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் எல்லாமே வேணான்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுல்ல. அதனால தான் சரி பிரியாணி தான் இல்லை இதாவது செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சரி ஸ்கூலுக்கும் கொஞ்சம் சேர்த்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும், அதனால் கொஞ்சம் குவான்டிட்டி வந்து அதிகமாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பூரியெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி ஒவ்வொன்றா போகிறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. எனக்கு அவங்க செய்யும் போதே தெரியும் டைம் வந்து இன்றைக்கி எக்ஸ்ட்ரா டைம் வந்து ஆயிடுச்சு. நார்மல் டைமோட இன்றைக்கி வந்து சமையல் வந்து கொஞ்சம் டைம் இழுத்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொரு பூரியை தேய்ச்சி தேய்ச்சி நம்ம போட்டு ஒண்டி எடுக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் ரிஸ்க் தான். ஒரு ஆள் தேய்ச்சி கொடுக்கவும் ஒரு ஆள் போட்டு எடுக்கவும் இருந்தால் வச்சுக்கோ ஏன் சரியாக போயிடும்.
எங்கள் பசங்களையும் பக்கம் கூட முடியாது. ஏன்னா சின்ன பிள்ளைங்களே என்னைக்கு வந்து விட முடியாது, நம்ம தான் மேனேஜ் பண்ணி ஆகணும் எல்லாமே அப்படின்றதுனால. ஏன்னா என்ன மாதிரி தொண்ணூற்றொம்பது சதவீதம் பெண்கள் வந்து அவங்கள தான் எல்லா வேலையும் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாவா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா தேய்ச்சி தேய்ச்சி போட்டு எடுத்துருந்தேன். எனக்கும் நிற்கவே முடியல கிட்டத்தட்ட. ஏன்னா எப்பவுமே அடுப்பான நின்று வேலை செய்யறது வந்து ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த நாளில். அதுக்கப்புறம் மெதுவாக ஒவ்வொரு பூரியை தேய்ச்சி தேய்ச்சி போட்டு ஒரு வழியை எடுத்து முடிச்சிட்டேன். என்ன அந்த ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு அன்றைக்கி பர்த்டே அப்படின்றனால சரி எங்கள் பையன் பர்த்டேக்கு வந்து அக்டோபர் மாதம் அவனுக்கு வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே கொண்டு போய் கொடுத்தான், ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு. எங்கள் பாப்பாவுக்கும் அன்றைக்கி கொண்டு போய் கொடுத்தேன். எங்கள் பொண்ணுக்கு வந்து சரி வர பஞ்சமி அப்படின்றதுனால சரி வராகியம்மன் சாமி இப்போ ரீசெண்டாக கும்பிட்றேன்னா அதனால் இந்த சரி நான்வெஜ் செய்ய வேணாம், ஈவினிங் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி வெஜ்ஜிலே சரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்ட மாதிரின்னு சொல்லிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு வழியாக பூரியும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் குழம்பும் விசில் எடுத்துகிட்டு பார்த்தேன். சூப்பராக அந்த வாசமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி தழை ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி தழை போட்டு அந்த வாசம் பார்க்கவே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. எங்கள் பசங்கள்லாம் அந்த பூரியும் வாசம் அந்த குழம்பு வாசனையும் பார்த்தோன்னே ஏழு மணிக்கெலாம் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு பர்த்டே ட்ரெஸ் இதுதான் நானாக வீட்டில் தைச்சது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். என்னுடைய ஸ்டிச்சிங் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. நம்மளாம் எதுவுமே ப்ராப்பராக கற்றுக்கிட்டு செய்யல, போகிற வாக்கில் அப்படியே நம்ம செஞ்சுக்க வேண்டியதான். வல்லவனுக்கு எல்லாமே மொத்தம் வந்து நம்ம வல்லவனுக்கு புல்லும் ஆயுதன்ற மாதிரி நம்ம எந்தெந்த சான்ஸ் தோணுதோ கிடைக்குதோ வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுங்க அது எல்லாமே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கணும். ஏன்னா எந்த விஷயமும் வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்னா நம்மளால முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தால் கண்டிப்பாக அது எப்பவுமே கற்றுக்க முடியாது. எல்லாமே ஒரு முறை கீழே உளுந்து எழுந்து பார்த்தா தான் அதில் இருக்கிற வந்து பள்ளமேடு வந்து நமக்கு தெரியும் அப்படின்றனால நான் வந்து எல்லாமே ட்ரை பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இந்த டெய்லரிங் கற்றுக்கிட்டு என்னுடைய லைஃப்பில். மாட்டு வேலையுமே அப்படி தான் செய்ய கற்றுக்கிட்டேன்னா. ஏன்னா எனக்கு மாட்டை பற்றி அந்த அதிகமாக ஸ்டார்டிங்கில் தெரியாது. எல்லாமே நம்ம பழக பழக கண்டிப்பாக வந்துடும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சரி வெளியே மாடு பால் கறக்க டைம் ஆகிடுச்சு. சரி எங்கள் பையன் வந்து அதுக்குள்ளேயே எழுந்து பனி சரியான பனிங்க இப்போல்லாம். இப்பயே இப்படின்னா இன்னும் மார்கழி மாதமெல்லாம் சொல்லவே தேவையில்ல. மார்கழி மாதம் தை மாதமெல்லாம் அதுவும் நார்மலாக இருக்கிறவங்களுக்கே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே பனியாக இருக்கும். அது எங்களுக்கு தோப்புக்குள்ளன்னும் போது இன்னும் பயங்கரமாக குளிர் வேறு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஏன்னா என்னதான் பனியாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் நம்ம வேலை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு நான் எழுந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் எங்கள் பையனும் வந்து அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். எப்பவுமே ரெகுலராக வந்து மா அவனால் முடிஞ்ச அளவுக்கு மாட்டுக்கு தீனி காமிச்சிட்டு போயிடுவான். அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருந்தான். நானும் வந்து சரி பால் கறக்கலான்னு சொல்லிட்டு பால் கறக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பயுமே நம்மளுக்கு என்னதான் ஒரு ஸ்பெஷலான டேவாக இருந்தாலுமே நம்ம வேலையை நம்ம செ கண்டினியூஸாக செஞ்சு தான் ஆகணும், பனியாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும். அந்த மாதிரி பாலெல்லாம் கறந்து முடிச்சிட்டான். அவனும் சரி மாட்டு கட்டிட்டு குளிக்க போயிட்டான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா டைம் இருந்துச்சு, பாலை ஊற்றிட்டு சரி சமையல் தான் ஆயிடுச்சு, அவங்க பாட்டுக்கு அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காலைல சாப்பிட்றதுக்கு மதியம் சாப்பிட்றதுக்கு எல்லாமே பூரி அப்படின்றதுனால அவங்க சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு நான் வெளியே கொஞ்சம் சாணியை வாரிய ஆரம்பிச்சிட்டேன் அந்த டைமில். ஏன்னா இப்போ வந்து ரோடு வேலை செய்கிறாங்க அப்படின்றனால நம்ம தான் கொண்டு போய் விட்டுறணும். எங்கள் பாப்பா அவள் ஆசைக்கு ஒரு மணி நேரம் ட்ரெஸ் போட்டிருந்தா, புது ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அவள் மறுபடியும் அவள் வேஷத்தை கலைச்சிட்டு ஸ்கூலுக்கு வந்து யூனிஃபார்ம் போட்டு ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். நானும் வந்து பாக்ஸ்க்கெல்லாம் சாப்பாடு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பசங்க ஸ்கூலுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வேணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பாக்ஸுக்கு எட்டு எட்டு பூரி போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு குழம்புலாம் ஊற்றி வச்சுட்டு, அதுக்கப்புறம் அவங்க லஞ்ச் பேக் பேக் பண்ணிச்சிட்டா அவங்க பாட்டுக்கு அவங்க ஃப்ரீயாக கொஞ்சம் ரெடி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுன்ட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு வந்து நான் வந்து தலை சீவலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். இப்போ நம்மளாம் இந்த வயசில் நம்மளே போட்டுப்போம். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு தலை சீவ ஆரம்பிச்சுட்டு அவளுக்கு ஜடை போட ஆரம்பிச்சிட்டு அவளும் அவளுடைய வேஷத்தை கலைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் போட்டு வந்து தலை சீவ வந்துட்டா. அதுக்குள்ளே எங்கள் பையன் வந்து குளிச்சுட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெடி ஆகிட்டு ஒரு வழியாக அவளுக்கெல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு நானும் அதுக்கப்புறம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நானும் போய் என்னுடைய வேஷத்தை மாற்றிட்டு வந்து, ஏன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் போகணும் அப்படின்றதுனால நம்ம நைட்டியோட போக முடியாது. அதனால் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நானும் அவங்கள சரி ரெடி ஆகிட்டாங்க கூப்பிட்டு போய் விட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனோம். இந்த ரோடு வேலை போடுறதுனால நமக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குதுங்க. ரெண்டரை கிலோமீட்டர் போகணும், பிள்ளைங்க பேக்கை தூக்கின்னு போக முடியாது, பஸ்ஸு உள்ளே வர்றதில்ல, சரியான கொஞ்சம் பிரச்சனையாகுது. காலையில் டைம்னா பரவாயில்ல, அது நைட்டில் இன்னும் சொல்லவே தேவையில்ல. அதனால எங்கள் பாப்பா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக ஸ்பெஷல் கிளாஸும் போகிறதில்ல. அப்புறம் ஒரு வழியாக கொண்டு போயிட்டு அவளை பஸ்ஸு அவங்க ஸ்கூல் பஸ் இருக்கிற இடத்துல விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தான் மாட்டு வேலை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா மாடுங்க போகிறான் கட்டினது கட்டினத்தாவிலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு தட்டில் அறுத்து போட்டு, ஏன்னா பால் மாட்டுங்களுக்கு எப்பவுமே நான் சீக்கிரமாக வந்து தீவனம் கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து டைம் ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம ஒன்றே வேலை செய்யறதுனால எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து தான் ஆகணும் அப்படின்றதுனால சரி போ போனது போட்டுன்னு சொல்லிட்டு பால் மாட்டுக்கு மட்டும் தட்டு எடுத்து போட்டு சென மாட்டுக்கு பில்லு போட்டேன். இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.